Shanmugam bharani சீரியலில் இப்போ ஒரு அருமையான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு நான் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண நம்ம சேனல் கண்டினியூ ஆதரவு வந்துட்டாங்க. நம்ம சண்முகம்லேருந்து எல்லோரும் வந்து பஞ்சாயத்தில் வந்து கூடியிருக்காங்க. சுடாமணி மேலே தப்பு இல்லைங்கிற நிரூபித்து காட்டுறேன்னு சனின்னு வந்து சொன்னதுனால அப்படியே வந்து யோசிச்சுட்டே இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம சனி அண்ணன்லேருந்து வரப்போகிறாங்கன்னு சொல்லிட்டு சண்முகம் ஃபேமிலியை யோசிச்சுட்டு இருக்காங்க. நம்ம சவுந்தரபாண்டி வந்து ஏதோ ஒரு தண்ணி கேனோட வராங்க. ஏய், உங்கள் அம்மா தானடா சொல்லியிருக்கா, பஞ்சாயத்தில் அவளுக்கு சாதகமாக வந்து தீர்ப்பு வராமல் ஒரு வேளை போச்சுன்னா, உங்களால் நிரூபிக்க முடியாமல் போச்சுன்னா, இவ என்ன செஞ்சாலோ சொன்னாலோ அதை தான் இங்கே நான் செய்ய போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் தண்ணி கேனை வந்து முன்னாடி வச்சுட்டு நிற்கிறாங்க. ஏ, எங்கள் அப்பா இவ்வளோ கான்ஃபிடென்ட்டாக வரதை பார்த்தா எனக்கு கொஞ்சம் பயமாக தான் இருக்குது. முதல்ல சனி எனக்கு ஃபோன் அடித்து இங்கே வர சொல்லணுன்னே, இருங்கய்யா சாட்சி சொல்கிறேன்னு சொன்னவங்களை வந்து இன்னும் கொஞ்சம் நேரத்தில் வந்துடுவாங்க. சனியனுக்கு தானடா ஃபோன் பண்ணுறேன், அவன் கண்டிப்பாக இங்கே வரமாட்டான், அவனோட திட்டம்லாம் தவிடுபடி ஆயிடுச்சுன்னு சவுந்தரபாண்டி வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. ஃபோன் பண்ணி பார்த்தா செல்ஃபோன் வந்து சுவிட்ச் ஆஃப்னு வருது. என்ன சனியன் ஃபோனை வந்து பண்ணி பார்த்தா சுவிட்ச் ஆஃப்னு வருதா அப்படின்னு சொல்லி கத்துறாங்க நம்ம சவுந்தரபாண்டி. எங்கள் அப்பா ஏதோ ஒரு விஷயத்தை கண்டுபிடிச்சிட்டாங்கடா, ஸ்மெல் பண்ணிட்டாங்க, நம்மளால் இனிமேல் எதுவும் பண்ண முடியாதுன்னு தான் நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப திருப்பி திருப்பி கால் பண்ணுறாங்க. என்ன ஆச்சுன்னு ஒன்றுமே புரியலையே, என்ன செய்யறதுன்னு தெரிலங்கிற மாதிரி யோசிக்கும் போது வர வழியில் வந்து இந்த பஞ்சாயத்து வந்து நடக்குதுன்னு சொன்னோன்னே வந்து சவுந்தரபாண்டி மாட்டுக்கு இங்கே வரலான் இருக்காங்க. அப்பன்னு பார்த்து சனியன் வந்து கார் பக்கத்தில் வந்து நிற்கிறாங்க. நின்னோன்னே, சனியா நீ தான் இங்கே வந்து நிற்கிறியா, நான் வேற யாரும் என்ன ஏதோ நினச்சேன், எந்திரா அப்படின்னு சொன்னோன்னே சட்டுப்புட்டுன்னு எந்திரிக்கிறாங்க. உண்மையை சொல்லு, ஏதோ உன் மனசுக்கு குழப்பமாக இருக்கிற மாதிரி தெரியுதே அப்படின்னு சொல்லும்போது, நீ யாரை நினச்சி கவலைப்படுவ, உன் பேரனை நினச்சி மட்டும்தான் நீ கவலைப்படுவேன்னு எனக்கு நல்லாவே தெரியும். அப்படி இருக்கும்போது பேரனுக்கு எதுவும் முடியலையா, பணம் காசு எதுவும் தேவையா சொல்கிறா, ஐம்பதாயிரமா இருந்தாலும் பிரச்சனை இல்லை கொடுத்துட்றேன், நல்லபடியாக பேரனை பார்த்துக்க அப்படின்னு சொல்லும்போது அதெல்லாம் ஒன்றும் இல்லையான்னு சொல்லி அந்த பக்கம் திரும்புகிறாங்க. அப்போனா வில்லங்கம் மிக பெருசாக வந்து இருக்குன்னு சொல்லு. என்னால் புரிஞ்சுக்க முடியுதுடா சனியா, உன்னோட ஒவ்வொரு அசைவுக்கும் என்ன காரணம் ஏது காரணம் நல்லாவே தெரியும் அப்படின்னு சொல்லும்போது நீ சொல்ல மாட்டேங்கிற, என்ன உன் பேரன் இருக்கானா இல்லை போயிட்டானா அப்படின்னு சொல்லும்போது அப்படியெல்லாம் சொல்லாதீங்க, ஆனால் பிரச்சனை மிக பெருசாக தான் இருக்குன்னு சொல்லி நடந்ததெல்லாம் சொல்லிட்டாங்க. ஓ அப்படி போதா, அதுக்கப்புறம் நீ என்ன பண்ண? நான் வந்து சண்முகம் காலில் விழுந்து எப்படி இருந்தாலும் காப்பாற்று, பஞ்சாயத்தில் எல்லா உண்மையும் சொல்லிடுறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இது எல்லாத்தையும் சொல்லி முடிச்சோன்னே, ஓ இப்படியெல்லாம் வந்து சண்முகம் வந்து திட்டம் போட்டு வச்சிருக்கானா? ஐயா இது சண்முகம் திட்டம் போடலை, யதார்த்தமாக நடந்துச்சு. அது எப்பட்றா ஒரு திட்டம் போட்டவன் அதை சொல்லும்போது அவங்க குடும்பத்தில் இருக்கிற ஆளுங்க மட்டும் எல்லா சைடும் வந்து நீ போகிறப்பெல்லாம் உன்னை தசை திருப்புறாங்க, உன்னை இதுதான் யோசிக்கணுங்கிற மாதிரி வைக்கிறாங்க, இதெல்லாம் யோசிச்சு பார்க்க மாட்டியா? ஐயா நீ எங்க என்ன சொல்ல வரீங்க? முதல்ல ரத்னா வச்சு உன் பேரனை வந்து வெளியில் வந்து கொண்டு வந்து வச்சிருக்கா, அதுக்கப்புறம் ஐஸ்கிரீம் பார்லரில் வந்து போய் பார்த்தா பரணி வந்து உனக்கு உதவி பண்ணியிருக்கா, அப்புறம் திருப்பி நீ ஸ்கூலுக்கு வந்து பார்த்தா என்னென்ன நடக்குது நீயே யோசிச்சுப்பாரு. இது எல்லாத்துக்கும் காரணம் ரத்னா, செல்லக்கண்ணி, வீரலட்சுமி அவங்க வந்து ஃபோட்டோ எடுத்து கொடுப்பாங்களா? அது எப்பட்றா ஒரு குடும்பத்தில் இருக்கிற அனைத்து பேரும் வந்து உனக்கு உதவி செய்யறதுக்காக வந்திருக்காங்க, இதுலேருந்து யோசிக்க வேணாமா அவங்கெல்லாம் ஃப்ராடுன்னு? ஆமாயா, இப்போ தான் எனக்கு கொஞ்சம் கொஞ்சமாக வந்து வெளிச்சத்துக்கு வருது. சவுந்தரபாண்டி அதாவது என்னை தவிர அவனுக்கு வேற யாருமே எதிரியெல்லாம் கிடையாது. நிச்சயம் அந்த சாமியாராக வந்தவங்க ஒன்று வெட்டுக்கிளி, இன்னொன்று நம்ம வெட்டுக்கிளி கூடயே ஒருத்தன் சுற்றிட்டு இருப்பானே சண்முத்து கூட, அவனாக தான் இருப்பான். அவனை அடித்து தூக்கி போட்டுட்டு உன் பேரனை வந்து காப்பாற்றிக்க, இதெல்லாம் ஈஸியான வழிடா, அதை விட்டுட்டு எல்லா உண்மையும் சொல்கிறேங்கிறியா, நீ மட்டும் எதுவும் சொல்லியிருந்தேன்னு வச்சுக்கியே நான் என்ன செய்வேன்னு எனக்கே தெரியாது, பார்த்துக்க, எனக்கு நான் ரொம்ப முக்கியம்டா அப்படின்னு சொல்லி நம்ம சவுந்தரபாண்டி வந்து சொன்னோன்னே அமைதியாயிட்டாங்க. அதே மாதிரி வெட்டுக்கிளியும் அவங்களோட அசிஸ்டண்ட்டையும் டிஷின் டிஷின் பண்ணிட்டு அவங்கள பேரனை மாட்டுக்கு தூக்கிட்டு வந்து போகிறாங்க. செல்லக்கனி எங்கேயும் சொல்லிட போகிறான்னு சொல்லிட்டு அவங்கள வந்து ரூமில் வச்சு பூட்டியிருக்காங்க போல இருக்கு. அந்த இடத்துல அந்த ரூமில் வந்து ஃபோன் வசதி எதுவும் இல்லாதனால அப்படியே அமைதியாக வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. நம்ம செல்லக்கனியும் என்ன செய்யணும் எது செய்யணும்னு தெரியாமல் இருக்கிறப்ப என்ன இப்போ விளங்கிச்சா அப்படின்னு சொல்லி இது எல்லாத்தையும் வந்து சவுந்தரபாண்டி வந்து சொல்கிறாங்க. சொல்லி முடிச்சோன்னு வந்து ஐயையோ என்ன நடந்துச்சுன்னு ஒன்றும் புரியலையேங்கிற மாதிரி தான் யோசிக்கிறாங்க. அந்த இடத்துல சண்முகம் சரி இப்போதைக்கு நம்ம வெட்டுக்கிளிக்கு ஃபோன் பண்ணுவோம்னு சொல்லி வெட்டுக்கிளிக்கு ஃபோன் பண்ணும்போது ஆள் இருந்தால் தானே ஃபோனை வந்து எடுப்பாங்க, அவங்கள தான் வந்து எப்படி இருக்காங்கன்னு தெரியாது அப்படின்னு சொல்லும்போது அடுத்த வாட்டி ஃபோன் பண்ணுறப்ப எடுத்துடுறாங்க. எடுத்து முடிச்சா நடந்ததெல்லாம் சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் தான் வந்து கிறிஸ்டல் கிளியராக வந்து நம்ம சண்முகத்துக்கும் பரணிக்கும் தெரியுது போல இருக்கு, இது எல்லாம் அவரோட வேலை, இப்போ என்ன பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி யோசிக்கும் போதே என்ன பண்ண முடியுமா, நான் வந்து இந்த தண்ணியை வந்து கேனில் வந்து தூக்கிட்டு வந்திருக்கேன், சூடாமணி காரியத்தை வந்து நிறைவேற்றி வைக்கலாம் தான் நான் வந்திருக்கேன், அவங்க தானே சொன்னாங்க. அது மட்டும் இல்லாமல் பரணி நீயும் வந்து பதவியை வந்து வேணான்னு சொல்லிடணும், சண்முகம் நீயும் சொல்லணும் சரியா, இது எல்லாம் வந்து சூடாமணி வந்து சொல்லியிருக்கா, அப்புறம் சொல்லலைங்கிற மாதிரிலாம் சொல்லிடாதீங்கடா அப்படின்னு சொல்லி நக்கல் பண்ணுறாங்க அந்த இடத்துல. நம்ம சவுந்தரபாண்டி தேவையெல்லாம் பிரச்சனை பண்ணுற வேலையெல்லாம் வச்சுக்காதீங்க, என்னப்பா பிரச்சனை, உங்கள் அம்மா என்ன சொன்னாங்களோ அதைத்தானே வந்து நான் ரிப்பீட் மோடில் வந்து சொல்லிக்கிட்டே இருக்கேன், மற்றபடி ஒன்றும் இல்லையே அப்படின்னு சொல்லி நம்ம சவுந்தரபாண்டி வந்து பேசிகிட்டு இருக்காங்க. இந்த பஞ்சாயத்தில் நம்ம சூடாமணிக்கு ஆதரவாக எதுவும் சொன்னாங்களா? இல்லவே இல்லையே, நீ என்னமோ வந்து சனியன் வந்து சொல்லுவாங்க சொல்லுவாங்கன்னு சொல்லி சும்மா வந்து காமெடி தான் பண்ணிகிட்டு இருக்க, கடைசியில் யாருமே எதுவுமே சொல்லவே இல்லையப்பா, என்னப்பா அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே வந்து எதுவுமே சொல்ல முடியாமல் மௌனமாக வந்து இருக்காங்க. நான் சொல்கிறது தான் செய்யணும், ஏன்னா உங்கள் அம்மா இந்த குடும்பத்தில் வந்து நல்லவன் வேணால் உங்களுக்கு முன்னாடி நிரூபித்து காட்டியிருக்கலாம், ஆனால் இங்கே ஆதாரம் வேணும் தம்பி, ஆதாரம் இல்லாமல் இங்கே கூப்பிட்டு வந்ததெல்லாம் எவ்வளோ பெரிய தப்பு தெரியுமா? என்ன நான் நம்ம வேலை வெட்டி இல்லாதப்ப என்னை வந்து கூட்டிகிட்டு வந்து விசாரிக்கிற மாதிரி இருக்கீங்களே, நானே வேலை வெட்டி இல்லைங்கிற மாதிரி இவங்கெல்லாம் சித்தரிச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது நீங்களாம் வந்து என்ன பண்ணீங்கன்னு சொல்லி தசை திருப்பினோன்னே, என்னப்பா சண்முகம் எதுவுமே இல்லாத உப்பு சப்பு இல்லாத விஷயத்துக்கு தான் இந்த மாதிரி பண்ணியா, எனக்கு இன்னொரு நாள் அவகாசம் வந்து கொடுங்க, அப்படி கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து நிரூபித்து காட்டிடுறேங்கிற மாதிரி சண்முகம் வந்து ரெக்வஸ்ட்டாக வந்து கேட்குறாங்க அந்த இடத்துல. அதே எப்படிப்பா சூடாமணி ஃபஸ்ட்டு என்ன சொன்னால், என்னால் நிரூபிக்க முடியலன்னா நான் இது மாதிரி பண்ணுவேன்னு சொன்னான், அப்போ நான் இது பண்ணி தானே ஆகணும், உன் அம்மா அப்படி இப்படின்னு சொல்லி ரெண்டு மூணு வார்த்தை வந்து சொன்னோன்னே சண்முகத்துக்கு வந்துச்சு பாருங்க கோவம். அப்படியே வந்து அடிக்கலான்னு போகிறப்ப சண்முகத்தோட என்டையர் ஃபேமிலியை வந்து பிடிச்சிடுறாங்க அந்த இடத்துல. நம்ம சண்முகத்தை ஏ கோவப்படாத, அமைதியாரு அமைதியாரு, அவன் எப்படி அந்த வார்த்தையை வந்து பயன்படுத்தலாம், அவன் மாட்டுக்கு அந்த வார்த்தையை பயன்படுத்திட்டு இங்கேருந்து போக முடியுமா, என்னால் நிம்மதியாக தான் இருந்துட முடியும் அப்படின்னு நம்ம சவுந்தரபாண்டி வந்து கேட்டுக்கிட்டு இருக்காங்க. சண்முகம் ரொம்ப வருத்தப்பட்டுட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க அந்த சீனில்.
சனி நனை வந்து அப்படியே வந்து அவங்க பேரனை வந்து தூக்கிட்டு வந்து போகிறாங்க பிள்ளை இருக்குது. அதனால தான் பிரச்சனையே இல்லாமல் நிம்மதியாக வந்து இருக்காங்க. சவுந்தரபாண்டி வந்து கொஞ்சம் பணம் காசெல்லாம் கொடுத்து வெளியூருக்கு வந்து அனுப்பிச்சதுனால எங்கே இருக்காங்க ஏது இருக்காங்கன்னு சொல்ல முடியாது. எனக்கு இன்னும் ஒரு நாள் மட்டும் அவகாசம் வந்து கொடுங்க. என்னப்பா அது தோத்ததுக்கப்புறம் ஒரு நாள் கொடு ரெண்டு நாள் கொடுங்கிற மாதிரி கேட்குறேன் அப்படின்னு சொல்லி நம்ம சவுந்தரபாண்டி வந்து கேட்டோன்னே அப்படியே கடுப்பாகிறாங்க அந்த இடத்துல. நம்ம ஊர் தலைவர்லேருந்து எல்லாரும் என்னப்பா எதுவுமே வந்து உன்கிட்ட விசாரிக்கணும்னு சொல்லி ஒரு சின்ன விஷயம் கூட கிடையாது. அப்படி இருக்கும்போது எதை அடிப்படையில் வந்து நீங்கள்லாம் இங்கே வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லும்போது கடுப்பாயிட்டாங்க நம்ம சண்முகம். எனக்கா ஒரு நாள் மட்டும் பல்ல கடிச்சிட்டு கொடுங்க அப்படின்னு சொல்லும்போது சூடாமணியை பற்றி ரெண்டு மூணு வார்த்தை தப்பு தப்பாக சொன்னோன்னா வைகுண்டத்துக்கு வந்துச்சு பாருங்க கோவம், அடிக்கலாம்னு சொல்லி போகிறாங்க. இருப்பினும் வந்து சவுந்தரபாண்டி வந்து அடிச்சிடுறாங்க. இருப்பினும் விலக்கி விட்டாங்க அந்த இடத்துல. நீங்கள் அடிச்சுக்கிறதுக்காக வந்து இங்கே எதுவும் மாற்ற முடியாது, தயவு செஞ்சு புரிஞ்சுக்கங்க சவுந்தரபாண்டி, நான் வைகுண்டத்துக்கிட்ட நான் பேசிடுறேன்னு சொல்லிட்டு அங்கேருந்து வந்து குடு குடுன்னு போகிறாங்க. என்ன செய்யணும்னு தெரியாமல் இருக்கிறப்ப திருப்பியும் போத்துன்னு தரையில் வந்து விழுவுறாங்க. இந்த வாட்டி ஏதோ தப்பு நடந்துச்சு, இன்னும் ஒரு இருபத்தி நாலு மணி நேரம் என் பையன் கேட்ட மாதிரி வந்து அவகாசம் வந்து கொடுங்க, எல்லாத்தையும் வந்து நிரூபித்து காட்டிடும். ஒருத்தருக்காக வந்து வந்தோம், அவர் கடைசியில் வந்து சொதப்புவாருன்னு நினச்சி கூட பார்க்கலாங்கிற மாதிரி தான் யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. நம்ம சண்முகம் வந்து ரெக்வஸ்ட்டாக வந்து கேட்டோன்னா வந்து இங்கே பஞ்சாயத்தில் இங்கே என்ன நடக்குமோ அதான் நடக்கும், நீயா வந்து இஷ்டத்துக்கு வந்து நான் தோக்குற மாதிரி இருக்கேன், எனக்கு கொஞ்சம் கால அவகாசம் தாங்கன்னு சொல்லி கேட்பாங்களா? என்ன நினச்சி காமெடி பண்ணிகிட்டு இருக்கேன், எனக்கு சுத்தமாக புரியலையே, நீ வந்து இங்கே வந்ததுலேருந்து வந்து நடவடிக்கை எதுவும் சரியவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து உச்சக்கட்ட கோவத்தில் வந்து நம்ம சண்முகம் வந்து அடிக்கடிக்கே போயிட்டு இருக்காங்க. அவங்க அம்மா வந்து சொல்லிடுறாங்க, இன்னும் இருபத்தி நாலு மணி நேரம் மட்டும் அவகாசம் தாங்க அப்படின்னு சொன்னேன். சரின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்தோன்னா ஆறுதல் வந்து சொல்லிட்டு இருக்காங்க நம்ம சண்முகத்துலேருந்து என்டையர் ஃபேமிலியும். அம்மா நீ கவலைப்படாதம்மா, உனக்காக நான் இருக்கம்மா, நான் இன்னும் ஒரு இருபத்தி நாலு மணி நேரத்தில் வந்து போராடிடுறேன். சனியனை வந்து நம்பிட்டேன், அவன் சொல்லுவான்னு நினச்சான், கடைசியில் நம்மளை நம்ப வச்சு ஏமாற்றிட்டாங்கிற மாதிரி பேசுகிறாங்க. இது இல்லைன்னா என்னம்மா, உனக்கு மூத்த பிள்ளை சண்முகம் இருக்கிறப்ப உனக்கு என்ன கவலைங்கிற மாதிரி சூடாமணி.